வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய ஜம்மு காஷ்மீரில் பதட்டம், போலீஸ் நிலையத்துக்குள் ராணுவம் புகுந்து தாக்குதல். ஈரான் ஜனாதிபதிக்கு அஞ்சலி செலுத்த ஐநா விடுத்த அழைப்புக்கு அமெரிக்கா கூறிய பதில். இலங்கைக்கு எதிராக அமெரிக்காவில் தயாராகும் பிரேரணை. பிரித்தானியாவில் அடுத்த பிரதமர் பதவியில் மாற்றம், வெளியான கருத்து கணிப்பு. இப்ராஹிம் ரைசியின் உலங்கு வானூர்தி விபத்தில் எழுந்த சந்தேகம் நிராகரித்த ஈரான் அரசு. மாலத்தீவின் புதிய ஜனாதிபதி. வணிக ஆவணங்களில் பொய்யான விவரங்கள் வழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி, அமெரிக்க நீதிமன்றம் வரலாற்று தீர்ப்பு. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் பாலிதவின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரில் ராணுவத்தினருக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த மோதலில் 3 போலீசார் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் 3 லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரிகள் உட்பட 16 ராணுவத்தினர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் வழக்கு ஒன்று தொடர்பில் ராணுவ உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் போலீசார் சோதனை நடத்தியுள்ளனர். இதனையடுத்து குறித்த போலீஸ் நிலையத்துக்கு சென்று ராணுவத்தினர் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீது தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளனர். எனினும் வாக்குவாதம் இடம்பெற்ற போதும் மோதல்கள் இடம்பெறவில்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. அண்மையில் உலங்கு வானூர்தி விபத்தில் மரணமடைந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக உறுப்பு நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை அழைப்பு விடுத்திருந்த நிகழ்வை அமெரிக்கா புறக்கணித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானுடனும் பல ஆண்டுகளாக கடுமையான மோதலில் ஈடுபட்டு வரும் அமெரிக்கா இதுபோன்ற மோசமான மனித உரிமை மீறல்களை செய்த ஒருவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது என்று கூறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை ஈரான் மக்களுடன் நிற்க வேண்டும் எனவும் அவ்வாறான ஒருவரை கௌரவிக்க கூடாது எனவும் அமெரிக்கா மேலும் வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாரம்பரியமாக மரணத்தின் போது ஒரு அரச தலைவர் இருக்கும் மக்களுக்காக நடத்தப்படும் இவ்வாறான வைபவத்தில் 193 உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை இலங்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற 3 காரணிகளை முன்வைத்து அமெரிக்க காங்கிரஸ் இலங்கைக்கு எதிரான பிரேரணையை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழ் மக்களுடன் ராஜதந்திர தொடர்புகளை பலப்படுத்த வேண்டும். அமெரிக்காவும் ஏனைய சர்வதேச சமூகங்களும் இணைந்து தமிழ் மக்களின் சுய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும் மற்றும் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை இலங்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற 3 காரணிகளை முன்வைத்து பிரேரணை தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது.
அண்மையில் அமெரிக்க தூதுவர் வடக்கிற்கு சென்று முன்னாள் போராளிகளை சந்தித்திருந்தார். தூதுவருக்குரிய நடவடிக்கைகளுக்கு அப்பால் சென்று இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதாக இலங்கையின் பாதுகாப்பு தரப்பு குற்றம் சுமத்தியிருந்தது. இந்த நிலையில் இலங்கையின் ராணுவ அதிகாரிகள் சிலர் மீது அமெரிக்கா போன்ற நாடுகள் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தன. இவ்வாறான ஒரு பின்னணியில் அமெரிக்காவின் காங்கிரஸ் கட்சி இலங்கைக்கு எதிராக பிரேரணையொன்றை முன்வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தமிழ் அமெரிக்கர்களின் ஐக்கிய அரசியல் நடவடிக்கை குழு, இலங்கையில் சமத்துவம் மற்றும் நிவாரணத்திற்கான மக்கள் குழு மற்றும் உலகளாவிய தமிழ் அமைப்புகளுக்கான கூட்டமைப்பு ஆகியவை இதற்கான அழுத்தத்தினை பிரயோகித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவை 14 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்த கன்சர்வேட்டிவ் கட்சி சமீபத்திய உள்ளாட்சி தேர்தல்களில் பெரும் தோல்வியை சந்தித்தது. அதே நேரத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சி வசம் இருந்த இருக்கைகள் பலவற்றை லேபர் கட்சி கைப்பற்றியது. ஆக வரும் பொது தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. லேபர் கட்சியை வழிநடத்தி வருபவர் 1962ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் திகதி லண்டனில் எளிமையான குடும்பத்தில் பிறந்திருக்கின்றார். அவரது தந்தை கருவிகள் செய்பவர், தாய் ஒரு செவிலியர். பின்னாட்களில் அரசியலில் நுழைந்த அவர் அரசியல் கட்சியொன்றின் தலைவரானார். சட்டம் பயின்ற பின்னர் மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் சட்டத்தரணியாகியிருக்கின்றார். எலிசபெத் மகாராணி கையால் சேர் பட்டம் பெற்ற அவர் 2015ஆம் ஆண்டு 17,048 வாக்குகள் வித்தியாசத்தில் பெரும்பான்மை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பு அவரது தாய் மரணமடைந்துவிட்டார். பல எதிர்ப்புகளுக்கு இடையே மெல்ல முன்னேறி 2020ஆம் ஆண்டு லேபர் கட்சியின் தலைவரான அவர் 2021 முதல் லேபர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி முந்தைய 2023 உள்ளூராட்சி தேர்தல்களில் நல்ல வெற்றியை கண்டது. சமீபத்திய உள்ளாட்சி தேர்தல்களிலோ கன்சர்வேட்டிவ் கட்சியின் இருக்கைகள் பலவற்றை லேபர் கட்சி கைப்பற்றிய நிலையில் இவருக்கு அடுத்த பிரதமராகும் வாய்ப்பு அதிகம் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய பிரதமர் இப்ராஹிம் ரைசியின் உலங்கு வானூர்தி விபத்தில் உள்ள சந்தேகம் நிராகரிக்கப்படுவதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இப்ராஹிம் ரைசி கடந்த 19ஆம் தேதி அஜர்பைஜான் நாட்டின் அணைத்திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உலங்கு வானூர்தியில் நாடு திரும்பிய போது அஜர்பைன்ஸ் ஈரான் எல்லை அருகே அவரது உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானது. உலங்கு வானூர்தியில் இருந்து 8 பேரும் இந்த விபத்தில் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபரின் உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் வெளியானது. மேலும் உலங்கு வானூர்தி தாக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் ஆயுதப்படை அதிகாரிகள் குழுவின் இரண்டாவது அறிக்கை நேற்று வெளியாகியது. தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் முகமது முய்சு வெற்றி பெற்றார். அதன்படி மாலைதீவின் அடுத்த ஜனாதிபதியாக 45 வயதான முஜிது பதவியேற்குள்ளார். முய்சு பெற்ற வாக்குகளின் சதவீதம் 54 என்று கூறப்படுகின்றது. முய்சு தலைநகர் மலோயின் மேஜராகவும் பணியாற்றியிருக்கின்றார். அவர் சீன சார்பு கொள்கையை கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலின் இரண்டாவது சுற்றில் முஜிவுடன் போட்டியிட்ட மாலைதீவு ஜனாதிபதி இப்ராஹிம் சோலி 61 தோல்வியை ஏற்று முஜிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இப்ராஹிம் சோலி ஒரு இந்திய கொள்கையை கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வணிக ஆவணங்களில் பொய்யான விவரங்களை சேர்த்த வழக்கில் குற்றவாளி என நியூயார்க் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு எதிராக குற்றத்தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை இதுவே முதல் தடவை. ஜூலை 11ஆம் தேதி டிரம்புக்கு எதிரான தீர்ப்பு அறிவிக்கப்படும். டிரம்பிற்கு சிறை தண்டனை வழங்கப்படலாம் என அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை 2 வருடங்களுக்கு காலம் தாழ்த்தி நடத்த வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவின் கருத்தானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் திங்கட்கிழமை விசேட விளக்கம் ஒன்றை வழங்கவுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை 2 வருடங்களுக்கு காலம் தாழ்த்தி நடத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார கடந்த செவ்வாய்க்கிழமை கருத்து வெளியிட்டிருந்தார். இவரது இந்த கருத்தானது சமகால அரசியல் களத்தில் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் சுருக்கமான செய்தியாளர் சந்திப்பொன்றை பாலித ரங்கே பண்டார நடத்தியிருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த பாலித ரங்கே பண்டார கடந்த செவ்வாய்க்கிழமை இதே இடத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பொதுத் தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலை 2 வருடங்களுக்கு பின்னர் நடத்த சர்வஜன வாக்கெடுப்பொன்றை நடத்த வேண்டும் என்பது தொடர்பான கருத்தை வெளியிட்டிருந்தேன். இக்கருத்து தொடர்பாக சமூகத்தில் பலரும் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். சிறிகொத்த கட்சி தலைமையகத்திற்கு வருகை தந்திருந்த 7 பேர் கொண்ட குழுவினர் போராட்டத்தையும் மேற்கொண்டிருந்தனர். இவர்கள் அனைவரது கேள்விகளுக்கும் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு இதே இடத்தில் நான் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடவுள்ளேன். அன்று எந்தவொரு கேள்வியையும் என்னிடம் கேட்கலாம். இவ்வாறு பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.